ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Crownparadise. இன்றைக்கி நம்ம சேனலில் எக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். Egg Pepper Fry கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது சரியான காம்பினேஷன் என்னென்னா ரசசோறு, சாம்பார் சாதம், அதுக்கு வந்து பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். ஒரு எக் பிரியர்களுக்கு வந்து இந்த Egg Pepper Fry வந்து கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கும். எப்படி பண்ணலாங்கிறத வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்திருக்கேன். அது கூட ஒரு பெரிய பல்லாரி வெங்காயம் பொடியாக கட் பண்ணி நம்ம வந்து நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிட்டாவே போதுமானது. உங்களுக்கு சீக்கிரம் வந்து வெங்காயம் வதங்கணுன்னா நீங்கள் இந்த ஸ்டேஜ்லேயே வந்து நீங்கள் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது முட்டைக்கும் மசாலாக்கும் எல்லாத்துக்குமே சேர்த்தே ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு பாதி கொடமிளகாவை நான் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் சேர்த்துக்கிட்டேன். என்ன கலர் கொடமிளகா இருந்தாலும் பரவாயில்ல. இதில் வந்து பச்சை மிளகா வந்து நான் சேர்க்கலை, அது ரொம்ப காரம் கொடுத்துரும். ஏன்னா இது பெப்பர் ஃப்ரைங்கிறதுனால நம்ம பெப்பர் அதிகமாக கொடுக்க போகிறோம். அது கூடவே நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் கரம் மசாலாலாம் சேர்க்க போகிறதுனால காரம் ரொம்ப தூக்கலாகிடும். அதனால் நான் சில்லி வந்து அவாய்ட் பண்ணிட்டேன். உங்களுக்கு சில்லி விருப்பம்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் ஒரு பெரிய தக்காளியை வந்து நல்லா சின்னதாக கட் பண்ணி நல்லா வந்து வதக்கிக்கலாம். தக்காளி வந்து ஃபுல்லாக மசியணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சமாக லைட்டாக மசிஞ்சாவே போதுமானது. அப்போ தான் வந்து நம்ம சாப்பிடும் போது நம்ம வாயில் தென்படும். அந்த முட்டையோடு அந்த தக்காளியும் நம்ம வந்து மெல்லும் போது ரொம்ப தனி டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இது கூட 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வந்து கறி மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் எடுத்துக்கிட்டேன். இப்போது இதை தக்காளி வெங்காயத்தோடையே வந்து நம்ம வந்து வதக்கிக்கலாம். கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கிட்டு இந்த ஸ்டேஜில் நீங்கள் எத்தனை முட்டை எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பெப்பர் வந்து நீங்கள் தாராளமாக நீங்கள் போட்டுக்கோங்க. என்னோடய பெப்பர் வந்து ரொம்ப காரமாக இருந்துச்சு, அதனால் நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் தான் நான் எடுத்துக்கிட்டேன். நான் 2 முட்டை ஆட் பண்ண போகிறதுனால இதுவே போதுமானது. இப்போது 1/4 டம்ளர் தண்ணி வந்து இதில் விட்டு கொஞ்சம் நல்லா வந்து மசாலா வந்து கொஞ்சம் வந்து நல்லா வேக விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வரும். இப்போது எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர ஸ்டேஜில் கொஞ்சோண்டு கொத்தமல்லியை வந்து நல்லா ஃபைனாக சாப் பண்ணி அது கூட ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு அப்படியே வந்து ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க.
கொஞ்சம் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர ஸ்டேஜில் நான் உங்களுக்கு வந்து எத்தனை முட்டை வேணுமோ அத்தனை முட்டையை வந்து நீங்கள் உடச்சி ஊற்றிக்கலாம். ஒவ்வொரு முட்டையும் ஒன்றோடு ஒன்று, அதாவது அந்த மஞ்சள் கரு வந்து ஒன்றோட ஒன்று சேராத அளவுக்கு தனித்தனியாக இருக்கிற மாதிரி முட்டையை வந்து ஊற்றிக்கிங்க. நான் 2 முட்டை தான் எடுத்துக்கிட்டேன். இப்போது லைட்டாக கொஞ்சோன்னு வெள்ளைக்கரு வெந்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் மூடி போட்டு அப்படியே வந்து விட்டுருவோம். அடுப்பு வந்து சிம்லேயே இருக்கணும். இப்போ இந்த மாதிரி வந்துடும். இது வந்து மே பக்கம் மட்டும்தான் வெந்திருக்கும், உள்ளாக்க வெந்திருக்காது. ஸோ அப்படியே அதை திருப்பி போட்டு அப்படியே கொஞ்சம் கலங்காமல் அந்த எல்லோ கரு, சாரி அந்த மஞ்சள் கரு வந்து கலங்காமல் அப்படியே வந்து நம்ம திருப்பி போட்டு லைட்டாக கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறணும். அடுப்பு வந்து சிம்லே இருக்கணும், இல்லைன்னா டக்குன்னு அடி பிடிச்சிரும். இந்த மாதிரி நல்லா அந்த ஏனத்தில் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு திருப்பி ஒரு நிமிஷம் நீங்கள் வந்து மூடி போட்டு மூடி வைங்க. ஒரு நிமிஷம் கழித்து நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா திருப்பி நல்லா எண்ணெய் விட்டுருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து எந்த ஷேப் உங்களுக்கு வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் அதை கட் பண்ணிக்கோங்க. நான் ரொம்ப கொத்தி விடலை, நான் லைட்டாக தான் கொத்தி விட்டேன். ஏன்னா வந்து நான் செஞ்சதை ஆப்பத்துக்கு தான் நான் செஞ்சேன், நான் சாதத்துக்கு நான் செய்யலை. சாதமாக இருந்துச்சுன்னா நான் இன்னும் கொஞ்சம் கொத்தி விட்டுருப்பேன். நான் வந்து லைட்டாக கொத்தி விட்டுட்டு அப்படியே விட்டுட்டேன்.
அவ்வளோதான், pepper fry, egg pepper fry ready. நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக ஒன்ஸ் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நார்மலாக நீங்கள் வந்து பொரிக்கிற முட்டையை விட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடவே நீங்கள் ரொம்ப விரும்புவீங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் க்ரௌன் பேரடைஸை எங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வந்து பெஸ்ட்டு காம்பினேஷன் வந்து ரச சோறும் சாம்பார் சாதமும். பட் நான் வந்து ஆப்பத்துக்கு செஞ்சேன், நைட் டைமில் நான் செஞ்சேன். எப்போ பார்த்தாலும் ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சேன். Thanks for வாட்சிங்.